அன்பிற்கினிய உறவுகளே, ஆனந்த வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பு உறவுகளே, நமது PSV Talks சேனலில் பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய ஜாதக ஆய்வு. இந்தியாவின் முதல் பிரதமரான பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பேரனாகவும் இரும்பு பெண்மணியான அன்னை இந்திரா காந்தி அவர்களுடைய மகனாக பிறந்து விமான ஓட்டியாக வாழ்ந்து வெளிநாட்டிலே காதலித்து மணமுடித்து அன்னை இந்திராவினுடைய மறைவுக்கு பின் இந்திய தேசத்தினுடைய பிரதமராகவும் மாறி எல்லோரையும் சோகத்தில் ஆழ்த்தி ஸ்ரீபெரும்புதூர் சென்னையிலே மரண சம்பவம், தீவிரவாதிகளினுடைய வெடிகுண்டு தாக்குதலால், இப்படி எல்லா சம்பவங்களும் பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி அவர்களுடைய ஜாதகத்திலே எப்படி இருக்கிறது என்பதை நாம் இன்றைக்கு ஆய்வு செய்ய இருக்கிறோம். இப்பொழுது திரையிலே ராஜீவ்காந்தி அவர்களுடைய ஜாதகம் தெரிகிறது. கன்னி லக்கணம், சிம்ம ராசி, லக்கணத்திலே செவ்வாய், 5லே கேது, 10லே சனி, 11லே ராகு, 12லே சூரியன், சந்திரன், புதன், வியாழன், சுக்கிரன் என ஐவரும் 12ஆம் இடத்திலே இருக்கிறார்கள். அப்போ இந்த ஜாதகத்தை பார்த்த உடனேயே எந்த ஒரு ராசியிலே அதிகப்படியான கிரகங்கள் இருக்கிறதோ அங்கே ஏதோ பிரச்சனை இருக்கு, அந்த இடத்துல நல்லது நடந்தாலும் அந்த இடத்துல தான் நடக்கும் அதிகப்படியான நல்லது. அதே போல துர்ச்சம்பவங்கள் நடந்தாலும் அந்த இடத்துல அதிகப்படியாக நடக்கும். ஏன்னா 5 கிரகங்கள் சிம்ம ராசியிலே அடைத்து கொண்டிருக்கிறது. கிரக இறுக்கம், கிரக யுத்தம்னு கூட சொல்லலாம். எல்லாம் 5 பேர், அதாவது ஒரு இடத்துல 2 பேர் இருக்கலாம், 3 பேர் இருக்கலாம், 5 பேர் இடந்தா ஒரு சின்ன இடத்துக்குள்ள 5 பேரோட ஆதிக்கம். இப்போ 5 பேரும் 5 விதமான குணநலங்களை கொண்டவர்கள். அப்போ அவர்களுடைய ஆதிக்கம் 12ஆம் இடத்தில் இருக்கிறது. அது சிம்ம ராசியாகவும் இருக்கிறது. அப்போ இது ஏதோ ஒன்றை சொல்ல வருகிறது. லக்கணத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் 8ஆம் அதிபதியாக இருக்கிறார். அப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த ஜாதகத்திலே பல விஷயங்கள், பல புதையல்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ ராஜீவ்காந்தி அவர்களுடைய வாழ்க்கை பயணத்திலே அவர் விமான ஓட்டியாக இருந்தார், பைலட்டாக இருந்தார். இப்போ பைலட்டாக இருக்கிறதுக்கான காரணங்கள் அவரது ஜாதகத்தில் இருக்குதா அப்படின்னா, பைலட் அப்படின்னாலே, விமானம் அப்படின்னாலே, விமானம் எங்கே பறக்கும்? காற்றிலே, வானத்திலே பறக்கும். அப்போ காற்று ராசிகளோடு சம்பந்தப்படணும். காற்று ராசிகளோடு 2ஆம் இடம் ஜீவனத்தை சொல்லக்கூடிய 10ஆம் இடம், வேலையை சொல்லக்கூடிய 6ஆம் இடம், லக்னாதிபதி, இவங்கெல்லாம் தொடர்பு பெற்றால் அது விமான ஓட்டி அப்படின்றத நாம் பார்க்கலாம். அப்போ இவங்கெல்லாம் சம்மந்தப்படுறாங்களா அப்படின்னா, வேலையை சொல்லக்கூடிய 6ஆம் இடம் காற்று ராசியான கும்பம். சரி, அந்த ஆறுக்குடையவன் எங்கே இருக்கிறான்னா கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடம். அப்போ ஆறுக்குடைய வேலையை சொல்லக்கூடிய 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறான். அந்த 10ஆம் இடமும் காற்று ராசி. சரி, அந்த 10 கூடையவன் எங்கே இருக்கிறான்னா 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடல் கடந்த பிரதேசங்களை சொல்லக்கூடிய, அந்நிய தேசங்களை சொல்லக்கூடிய இட 10 கூடையவன் 12ல் இருக்கிறான். சரி, லக்னாதிபதி எங்கே இருக்கான்னா அவனும் லக்னாதிபதியும் 10 கூடையவனும் புதன் தான், அவனும் 12ஆம் இடத்துல இருக்கிறான். சரி, 2 கூடையவன் தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி, அதாவது பணம் எங்கேருந்து வரும் அப்படின்னு சொன்னால் அந்த 2 கூடையவனும் 12ஆம் இடத்துல தான் இருக்கிறான். அப்போ 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடத்திலே 2ஆம் அதிபதி இருக்கிறான், 10ஆம் அதிபதியும் இருக்கிறான், லக்னாதிபதியும் இருக்கிறான். அப்போ 12ஆம் இடத்தின் மூலமாக இவருக்கு ஜீவனம் நடக்க வேண்டும். அப்போ 12ஆம் இடம்னு சொன்னால் வெளிநாடு மட்டுமல்ல, கடல் கடந்த பிரதேசம் மட்டுமல்ல, நீண்ட தூர பயணத்தை சொல்லக்கூடியதும் 12ஆம் இடம். அயன சயன போகஸ்தானம்னு சொல்கிறோம் இல்லையா? அயனம்னு சொன்னாலே நீண்ட தூர பயணம். அப்போ நீண்ட தூர பயண ராசியின் மூலம், நீண்ட தூர பயணத்தின் மூலமாக இவருக்கு ஜீவனம் நடக்க வேண்டும், பணம் வர வேண்டும், தொழில் நடக்க வேண்டும். அந்த ஜீவனகாரகன் புதன் காற்று ராசி, காற்றை குறிக்கக்கூடியவன். ஆறுக்குடையவனும் ஜீவனஸ்தானத்தில் இருக்க அவனும் காற்றை கூட. அப்ப காற்றின் மூலமாக, நீண்ட தூர பயணத்தின் மூலமாக, அந்நிய தேசத்தின் மூலமாக இவருக்கு ஜீவனம் அமைய வேண்டும், தொழில் அமைய வேண்டும் அப்படின்றதான் அந்த ஜாதகத்தோட கர்மா. அப்ப காற்றிலே நீண்ட தூர பயணம் அப்படின்னு சொன்னா அது விமான பயணம். அப்ப விமானி அப்படின்றத காட்டுது. சரி, அடுத்து இவர் விமானின்றத ஜாதகம் தெள்ள தெளிவாக படம் பிடிச்சு காட்டுது. அப்ப இவர் அடுத்து திருமண வாழ்க்கை. இப்ப திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
இவர் காதல் மனம் புரிந்திருக்கிறாரே, அது எப்படி ஜாதகத்தில் காட்டுது அப்படின்னா, இப்போ காதல் அப்படின்னு சொன்னால் அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம் தான் ஆழ்மனம், அஞ்சாம் இடம் தான் புத்தி கூர்மை, அஞ்சாம் இடம் தான் காதல். இப்போ அஞ்சாம் இடம் லக்கணத்தோடு தொடர்பில் இருக்கணும். அஞ்சாம் இடம் கலஸ்தரம் சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதியோட தொடர்பில் இருக்கணும். ஏன்னா காதலித்த பெண்ணையே மணமுடித்திருக்கிறார். அப்போ அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் லக்கணத்தோடு ஒன்றாம் இடத்தோடு தொடர்பில் இருக்குதா அப்படின்னா, இப்போ அஞ்சுக்குடையவன் 10ஆம் இடத்திலிருந்து லக்னாதிபதியை பார்க்கிறார். அஞ்சுக்குடைய சனி 10ஆம் இடத்திலிருந்து தனது மூன்றாம் பார்வையாக லக்னாதிபதி புதனை பார்க்கிறார். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனை. இப்போ காதல் 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டிலே இந்த காதல் மலர்கிறது. ஏன்னா 12ஆம் இடத்துல தான் லக்னாதிபதி இருக்கிறார். அஞ்சு குடைவன் 12ஆம் இடத்தை பார்க்கிறான், லக்னாதிபதியும் பார்க்கிறான். சரி, அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது எதையோ சொல்கிறான். ரைட்டு, காதல் வந்துருச்சு. அந்த காதலித்த பெண் யார்? ஏழாம் இடம். காதலித்த அந்த பெண்மணி, அந்த மனைவி எப்படி? அப்ப ஏழுக்குடையவர் கலஸ்தராதிபதி. அப்ப ஏழுக்குடைய குரு அதே 12ஆம் இடத்திலே, அதே வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடத்திலே லக்னாதிபதியோடு இருக்கிறார். 1 7 தொடர்பு வந்துருச்சு. 5 7 தொடர்பு வந்துருச்சு. 1 5 7 கனெக்ட் ஆயிருச்சு. காதலித்த பெண்ணையே மணமுடித்தார். அந்த காதல் வெளிநாட்டு காதல் என்று சொல்லக்கூடிய அந்த காதலித்த இடம் வெளிநாடு அப்படின்றத 12ஆம் இடம். அவர் யாரு? அந்த குரு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஏதோ சொல்ல வருதே அப்படின்னா, கேது அப்படின்னா அந்நிய தேச மனிதர்கள், அந்நிய மொழி பேசக்கூடியவர்கள். அப்ப இவருக்கு காதல் அந்நிய மொழி பேசக்கூடிய அந்நிய தேசத்தவர் மீது வந்திருக்கும் அப்படின்றத சொல்லுது. சரி, அப்படின்னா ஏழாம் அதிபதியை பார்ப்போம். அப்ப ஏழாம் அதிபதியான குரு அவர் வாங்கிய சாரம் என்ன? யாரோட சாரத்தில் இருக்கார்? மகம் 4ஆம் பாதம் கேதுவினுடைய சாரத்திலேயே இருக்கிறார் குரு. இப்ப கலஸ்தராதிபதினு சொல்லக்கூடிய குரு கேதுவினுடைய சாரம் வாங்கி இருக்கிறார். கேதுன்னா வெளிநாட்டை சொல்லக்கூடியவர், கேதுன்னா அந்நிய மொழி பேசக்கூடியவர். குறிப்பாக கேது அப்படின்னா கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். ராகு அப்படின்னா இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர். கேது அப்படின்னா கிறிஸ்தவரை குறிக்கக்கூடியது. வெளிநாட்டைச் சேர்ந்த கிறிஸ்தவரை இவர் காதலித்து மனம் புரிந்திருக்கிறார் அப்படின்றது தெல்ல தெளிவாக 1 5 7 கேது 12ஆம் இடம் சம்பந்தம் தெளிவாக காட்டுது. சரி, அப்ப இவர் பைலட்டுன்றதை பார்த்தோம், காதல் மனம் அப்படின்றத பார்த்தோம். அடுத்து இவர் பிரதமராக எப்படி ஆனார்? அப்ப பிரதமராக ஒருத்தர் வர வேண்டும் என்று சொன்னால், உச்சபட்ச அதிகாரத்தை ஒருவர் பெற வேண்டும் அப்படின்னு சொன்னா, நாம சொல்லக்கூடிய அரச யோக விதிகள் சரியா இருக்கணும். ஏன்னா எப்படி பிரதமர் பதவியை ஒருவர் அடைந்தாலும் நாம சொல்லக்கூடிய அந்த அரசு யோக விதி சரியா இருக்கணும் இல்லையா? மேஷம் சிம்மம் நல்லா இருக்கணும்னு சொல்றோம். இப்ப மேஷம் எந்த அசுபருடைய பார்வையும் இல்லாமல் மேஷம் நல்லா இருக்கு. மேசத்தை மேசாதிபதியான செவ்வாய் தனது 8ஆம் பார்வையாக பார்த்து மேசத்தை தன் வீட்டை தானே பார்த்து அந்த வீட்டை அதிகப்படியான வலுவாக்குகிறார். மேசம் நல்லா இருக்கு. அப்ப மேசம் பலமா இருக்குது. சரி, சிம்மம், சிம்மத்திலே சிம்மாதிபதி ஆட்சியாக இருக்கிறார். அதே நேரத்திலே குரு சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு குருமார்களும் சிம்மத்திலே இருந்து அதிகப்படியான உச்சபட்ச அதிகாரத்தை தலைமைத்துவத்தை சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, லக்னாதிபதியே அந்த சிம்மாதிபதி கூட இருக்கிறாரு, குருமார்களோட கூட இருக்கிறாரு. அது மட்டுமல்ல, சந்திரனும் அங்கே இருக்கிறார். சந்திரன் சூரியன் இணைவு சிவசக்தி யோகமாகவும் இருக்கிறது. அப்ப சிம்மம் அதிபயங்கரமான பலத்தோடு இங்கே இருக்கிறது. அப்ப சிம்மம் பலமா இருந்ததுனால தான் இவர் பிரதமர் அப்படின்றதுக்கு போக முடிஞ்சது. பிரதமர் எப்படி ஆனார்? இப்ப பிரதமர் ஆனதுக்கான சிம்மம் பலமா இருக்குது. சரி, மேஷம் பலமா இருக்கு, சிம்மம் பலமா இருக்கு. அது மட்டுமல்ல, நாம சொல்லக்கூடிய ஒளி கிரகங்கள் ராஜ கிரகங்கள் எப்படி இருக்குது? முதன்மை ராஜகிரகமான சூரியன் ஆட்சியாக பலமாக இருக்கிறது. முதன்மை ஒளி கிரகங்களோட இணைவில் இருக்கிறது. அடுத்த ராஜகிரகமான செவ்வாய் நல்லா இருக்குது. ராஜகிரகங்கள் ஒளி கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் நல்லா இருக்கிறாங்க. அப்ப ராஜகிரகங்கள் ஒளி கிரகங்கள் எல்லாமே பலமாக இருக்கிறது. சரி, ரைட்டு. அதோட கூடுதல் பலமாக லக்கண புள்ளி புஷ்கர நவாம்ச பாகையில் இருக்கிறது. உத்தரம் 4ஆம் பாதம். அப்ப லக்கண புள்ளி உத்தரம் 4ஆம் பாதம் என்ற சூரியனுடைய புஷ்கர நவாம்ச பாகையில் இருக்கிறது. லக்கண புள்ளி புஷ்கர நவாம்ச பாகையில் இருந்தால் அவருக்கு புகழ் தேடி வரும். நிச்சயமாக அவர் ஒரு காலத்திலே புகழ் பெற்றவராக மாறிவிடுவார்னு சொல்றோம். அது மட்டுமல்ல, லக்னாதிபதியும் உத்தரம் 1ஆம் பாதம்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய புஷ்கர நவாம்ச பாகை இடம்பெற்ற நட்சத்திரத்திலே இருக்கிறது. லக்கண புள்ளி லக்னாதிபதி ரெண்டு பேருமே புஷ்கர பாகை இருக்கிறதுனால நிச்சயமாக இவர் உலக புகழ் பெறுவார். அடுத்து அது மட்டுமல்ல, 11ஆம் இடத்திலே லாபஸ்தானத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் புனர்பூசம் 4ஆம் பாதம் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய புஷ்கர பாகையில் இடம்பெற்ற புனர்பூசம் 4ஆம் பாதத்திலே இருக்கிறார்.
லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் புஷ்கர பாகையில் இருக்கிறார். லக்கண புள்ளி லக்னாதிபதி புஷ்கர பாகையிலே இடம்பெற்றிருக்கிறார்கள். அதனால நிச்சயமாக இவருக்கு மிகப்பெரிய புகழ் தேடி வந்தே தீரும். இப்ப சிம்மம் மேஷம் நல்லா இருக்கு, புஷ்கர எல்லா கிரகங்களும் ஒளி கிரகங்கள் ராஜகிரகங்கள் நல்லா இருக்கு, புஷ்கர பாகையிலும் இருக்குது. நிச்சயமாக உயர்ந்த உச்சமான ஒரு பதவி, அதிகார பதவி வந்தே தீரும். அது பிரதமர் பதவி வந்துருச்சு. சரி, எப்போ வந்துச்சு, எப்படி வந்துச்சு? அப்ப பிரதமர் பதவி உறுதியாயிருச்சு ராஜீவ்காந்தி அவர்களுக்கு. எப்ப எப்படி எந்த தசா புத்தி அந்தரங்களிலே பிரதமர் பதவி கிடைத்தது, அதற்கான காரண காரியங்களை நாம் அடுத்த வீடியோவிலே ஆய்வு செய்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.